Friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாப்பிடலன்னா வாங்க ஒரு வித்தியாசமாக சாப்பாடு சாப்பிட்லாம். இது என்னென்னா வெல்லம் எடுத்திருக்கேன். ஓகே, இதெல்லாம் ஒரு வித்தியாசமான டிஷ். ராஜஸ்தான் மார்வாடிக்காரங்க சாப்பிட்ற சாப்பாடு. நம்மளெல்லாம் நிச்சயமாக இதெல்லாம் சாப்பிட முடியாது. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு இதெல்லாம் பிடிக்கும். ஏன் இதை போட்டு இவ்வளோ குத்த வேண்டியதாக இருக்குன்னா, கொஞ்சோண்டு இருந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருந்தேன். வெளியே இருந்திருந்தால் இவ்வளோ குத்த வேண்டாம். இப்போ இந்த கீ இதில் அப்படியே போட்டுப்போம். நான் போட்டிருக்க கீ பத்தாது, இன்னும் அவர் போட்டு சப்பாத்தி சுட்டாச்சா, அதுலேயும் கீ. ராஜஸ்தான் மார்வாடிக்காரங்க விட்டால் கீயை குடிச்சிருவாங்க, அவ்வளோ அந்த அளவுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு சப்பாத்தி. நீங்கள் நினைக்கலாம் ஏம்மா இவ்வளோ நெய்யை தூக்கி ஊற்றுறேன்னு. இந்த இந்த கூடு இந்த வெல்லமும் கீயும் சாப்பிட்டா கீ வந்து கூடுதல் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் வரும் இதுக்கு. நூறு கிலோ தாண்டிட்டு இவருக்கு இதில் வந்து இப்படி சாப்பிட்டா தான் அவருக்கு பிடிக்கும். கீ கொஞ்சமும் பத்தாமல் போயிட்டுனா அந்த டேஸ்ட் வராதுன்னு சொல்லுவார். அதுக்காக தான் கண்டிப்பாக நாளைக்கு காலையில் நம்ம நூற்றம்பது கிலோ வெயிட்டை எதிர் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த கீ ஊற்றின ஊற்றுக்கு உண்மையிலே சத்தியமாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. இவர் இன்னும் இதில் வந்து கீ ஊற்றுவார். இதனால் நம்ம கீ டப்பாவே கொண்டு அவருக்கு கொடுத்துடலாம். அவர் சொல்லுவார், இதெல்லாம் நீ வீடியோ எடுத்து போடுற, எல்லாரும் பார்த்து என்ன சிரிப்பாங்க, எல்லாரும் என்ன கேவலப்படுத்துவாங்கன்னு நினைப்பார். இங்கே ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தான் நாங்கள் கல்யாணத்துக்குலாம் போனால் நம்ம அப்படி வெஜ் தாலியில் வந்து ரெண்டு மூணு பவுல் தருவாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இவங்க ஒரு ஊரில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வாட்டி பவுல் தருவாங்க. அதில் குழம்பு ஊற்றுற ரசம் எப்படி தருவாங்க, அது மாதிரி கீ ஊற்றி தருவாங்க. அவ்வளோ கீ விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து கீ கேடு இல்லைன்னு சொல்கிறாங்க, அது உண்மை தான். ஆனால் கொலஸ்ட்ரால்காரங்களுக்கு இது ஒத்துமான்னு தெரியாது. இவர் இப்படி தான் இப்படி கொடுத்தானா எனக்கு அவருக்கு சண்டையே வராது. ஒன்று சிக்கன் இருக்கணும், மட்டன் இருக்கணும், முட்டைலாம் விரும்பி இந்த மாதிரி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தினம் என் வேலை ச சமையல் வேலை பத்து நிமிஷம் முடிஞ்சிடும். சப்பாத்தியை சுட்டுமா, நெய்யை ஊற்றணுமா, வெல்லத்தை உடச்சி போட்டுமா, கையில் கொடுத்துமான்னு இருக்கும். ஆனால் உடம்பு என்னத்துக்காகும். அதனால தான் எனக்கு பயந்து இந்த மாதிரி சாப்பாடு நான் மோஸ்ட்லி அவருக்கு அவாய்ட் பண்ணுவேன். இருந்தாலுமே அவர் மாதம் ரெண்டு மூணு தடவை இப்படி சாப்பாடு விரும்பி கேட்பார். பாருங்கள், சோறு, ரெண்டு சுட்ட அப்பளம், கொஞ்சமாக மிளகாய் சட்னி, நிறையா பாசி பயிறு கூட்டு. நான் நான் வந்து இதெல்லாம் சமையல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு இது வேண்டான்னு சொல்லிட்டு தான் அவர் அதை கேட்டார் விரும்பி. சரி போட்டும், உடம்பு சரியில்லையே, கீ சாப்பிட்டா ரத்தம் உடம்புல ஊறுன்னு தான் அதை கையில் கொடுத்துட்டேன். ஏன்னா சாப்பிடுவாங்க. நான் எதை நல்லதுன்னு சொல்லுவேன், கண்டிப்பாக அந்த சாப்பாடு பொருள் அவர் கெட்டதுன்னு சொல்லுவார். நான் எதை கெட்டதுன்னு சொல்ல நல்லதுன்னு சொல்லுவார். அது சொல்லுவாங்க, வீட்டில் அடங்காது ஊரில் அடங்குன்னு. பட்டு திருந்துட்டும் நானும் விட்டுட்டேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு, உங்கள் வீட்டுக்காரரும் இப்படி அடம் பிடிப்பாரா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.